அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ நான் பேச போகிற விஷயம் வந்து புறநானூற்று பாடல் 195. பாடியவர் வந்து நரி வெரூஉ தலையார். நரி வெரூஉம் தலையார்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு வந்து முன்னாடி இருந்து சொல்லணும்னு நினச்சேன், இன்னைக்கு தான் நேரம் கிடைச்சிது. அதாவது நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். அந்த பாட்டுலேயே முக்கியமான வரி, மற்ற வரியெல்லாம் தேவையில்லை. அது என்ன சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு புரியுது தானே? நல்லது செய்யாட்டியும் கெட்டது பண்ணாதீங்க, கெட்டது செய்வதை தவிர்க்க வேண்டும், கெட்டது பண்ணாதீங்க. ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயத்த நம்ம கடைபிடிச்சிருந்தா கூட இந்த சூழ்நிலையில் எத்தனையோ பேர் உயிரோடு இருந்திருப்பாங்க. நமக்கு தெரிஞ்சு எத்தனை கஷ்டங்கள். ஒருத்தர் வந்து பண ரீதியாக ஏமாத்துறாங்க, ஒருத்தர் வந்து திருடிட்டு போகிறது, சிலர் நம்பிக்கை துரோகங்கள், அப்புறம் சில தற்கொலைகள், சில சொத்து பறிப்பு, மிரட்டுறது, பாலியல் ரீதியான தொல்லை, இது எல்லாத்துக்கான அடிப்படை வந்து நம்ம வந்து கெட்டது செய்யக்கூடாது, கெட்டது செய்கிறத தவிர்க்கணுன்ற ஒரு எண்ணம் இருந்திருந்தா இவ்வளோ கஷ்டமும் மக்களுக்கு வந்திருக்காது. நான் சொல்கிறது சரிதானே? நம்மளால் நல்லது பண்ண முடியல, நல்லது பண்ண முடியலன்னா பேசாமல் இருக்கணும். அதாவது உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ப்ளஸ் அக்கௌண்ட்டு ஒரு மைனஸ் அக்கௌண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ப்ளஸ் அக்கௌண்ட்டில் ஒன்றுமே இல்லை, மைனஸ் அக்கௌண்ட்லேயும் ஒன்றுமே இல்லை. அதுதான் இந்த பாட்டோட நோக்கம். நீ நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, கெட்டது செய்கிறத தவிர்த்துரு. இந்த பக்கம் ப்ளஸ்ஸும் இல்லை, இந்த பக்கம் மைனஸும் இல்லை. இதில் வந்து ஒரு 10 நல்லது பண்ணிவிட்டு 5 கெடுதல் பண்ணோன்னா இந்த 5ம் திரும்பி வரும், இந்த 10ம் திரும்பி வரும். அதுதான் வந்து அந்த காலத்தில் நம்ம மக்கள் சொல்லி வச்சுருக்கிறது. அதனால் நல்லது செய்யாட்டியும் தயவு செஞ்சு கெடுதல் பண்ணுறதை தவிருங்கள். ஏன்னா ஒரு மரம் இருக்குது, 20 வருஷம் 30 வருஷம் அது வளருதுன்னு வச்சுக்கோங்க. அதை வெட்டுறதுக்கு 10 நிமிஷம் போதும். அது அது எவ்வளோ பெரிய ஒரு இழப்பு பார்த்தீங்கல்ல. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் என்னோடய வீடியோக்காக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு விஷயத்த சொல்கிறப்போ ஒரு உதாரணம் சொல்லித்தானே ஆகணும். நமக்கு நல்லது செய்யாட்டியும் கெடுதல் பண்ணாமல் இருக்கணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. நன்றி, வணக்கம்.